இந்த பூசம், விசாகம், சதய நட்சத்திரம், தனுசு ராசி, தனுசு லக்னம், இது ராகு karma. இந்த ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் இந்த குரு பயிற்சியில அவங்க கேர்ஃபுல்லா இருந்துட்டா மட்டும் போதும். யாரோட லைஃப்லலாம் அதீத இம்பாக்ட் அப்படின்றது இருக்கும் இந்த குரு பயிற்சியில அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் தான் இருக்கும். வண்டி வாகனம், போக்குவரத்து, இதுல அதீத கவனமா இருக்கணும். ஏன்னா Rahu is responsible for transport. இப்போ வந்து சனி பிறந்த நட்சத்திரம் ரேவதி, ரேவதி செவ்வாயினுடைய karma. ஸோ கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி, கும்பராசி, கும்ப லக்னம், இவங்க கவனமா இருந்துட்டாலே போதும். இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவு கொண்ட நபர்கள் இந்த சனி பயிற்சியின் போது ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்கள் பார்ட்னர்கிட்ட ரொம்ப அளவா வச்சுக்கணும். இந்த rahu kethu அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெருசா இவங்க எதுல வந்து இவங்க வந்து ரொம்ப அதீத முக்கியத்துவம் கொடுக்கணும், எதுல வந்து ரொம்ப அதீத கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ராகு பிறந்த நட்சத்திரம் பரணி. ஸோ சந்திரனினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் அதீத கவனமா இருக்கணும். அதே மாதிரி கேது பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம். ஸோ சூரியனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள் அதீத கவனமா இருக்கணும். இந்த லக்னத்தில் ராகு இருக்கக்கூடிய நபர்கள், ஏழாம் பாவத்துல கேது இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க இதுல இன்னும் அதீத கேர்ஃபுல்லா இருக்கணும். இவங்களுக்கு வந்து சந்திரனோட கர்ம பதிவு இல்லைனாலும் இவங்க அந்த டிரான்சிட்டை கொஞ்சம் உற்று கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
இறைதேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025 குரு பெயர்ச்சியில எந்த கர்மாக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்றதுக்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் DNA astrologer rahulsingaravel sir. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
2025 குரு பெயர்ச்சியில எந்த கர்மாக்காரர்களுக்கு சிறப்பா இருக்கு, அப்புறம் எந்தெந்த கர்மாக்காரர்கள்லாம் ரொம்ப உஷாரா இருக்கணும்னு சொல்லுங்க சார்.
இப்போ நீங்க குரு பெயர்ச்சி இல்லை ஜென்ரலாகவே நீங்க எந்த பயிற்சி எடுத்துக்கிட்டாலுமே எல்லாருமே அதை வந்து ரொம்ப உற்று நோக்கணும் அப்படின்றது அவசியமே கிடையாதுமா. நீங்க வந்து இப்போ உங்களுக்கு குரு பயிற்சியை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும், இல்லை யார் அதுல வந்து அதீத கவனமா இருக்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா மூன்றே மூன்று நட்சத்திரங்கள் மட்டும்தான். பூசம், விசாகம், சதயம், தனுசு ராசி, தனுசு லக்னம். இவங்க குரு பயிற்சியை ரொம்ப உன்னிப்பா கவனிச்சா கூட போதும். மற்ற எல்லாருமே அதுக்குள்ள வந்து ரொம்ப கவனம் செலுத்திக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அப்படி இருக்கணுன்ற அவசியம் அப்படின்றது கிடையாது. குரு பிறந்த நட்சத்திரம் பூசம், பூசம் ராகுவினுடைய கர்ம பதிவை சொல்லும். ஸோ இந்த பூசம், விசாகம், சதய நட்சத்திரம், தனுசு ராசி, தனுசு லக்னம், இது ராகு karma. இந்த ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் இந்த குரு பயிற்சியில அவங்க கேர்ஃபுல்லா இருந்துட்டா மட்டும் போதும். மற்றபடி எல்லாரும் அதை பத்தி ரொம்ப கவலைப்படணும்னோ, அது நல்லது நடக்கணும் இல்ல கெட்டது நடக்கணும், எதையுமே வந்து பெருசா கன்சிடர் பண்ணணும் இல்லை அது காது கொடுத்து கேட்கணுன்றது கூட என்னைய பொறுத்த வரைக்கும் அவசியம் கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். யாரோட லைஃப்லலாம் அதீத இம்பாக்ட் அப்படின்றது இருக்கும் இந்த குரு பெயர்ச்சியில அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த ராகுவினுடைய கர்ம பதிவு கொண்ட நபர்கள் தான் இருக்கும். ஜென்ரலா நம்ம மக்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. அது என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, எது நடந்தாலும் எதையாவது எது கூடயாவது ரிலேட் பண்ணிப்பாங்க. ஏதாவது ஒண்ணுத்து மேல பழி போடணும், இல்ல காரணம் தேடணும் அவங்களுக்கு. இது வந்து மனுஷனோட ஒரு புத்தி. இந்த குரு பெயர்ச்சி, rahu kethu பயிற்சி அடிக்கடி வர்றதுனால இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நல்லது நடந்தாலும் கொண்டு போய் அந்த பெயர்ச்சி மேல வந்து தூக்கி போடுறது, அதுக்கு ஒரு கிரெடிட் கொடுக்கறது. கெட்டது நடந்தாலும் எனக்கு சனி சரியா பண்ணல, சனி எனக்கு இது பண்ணிட்டாரு, சனி பகவான் என்னை வச்சு செஞ்சுட்டாரு, ஏழரை சனியால தான் நான் பாதிக்கப்பட்டேன். அதாவது அதுக்கு முன்னாடி ஓராயிரம் தப்பு இவங்க பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் விட்டுடுவாங்க. விட்டுட்டு இந்த கிரகத்து மேல தூக்கி பழிய போடுறது. ஸோ அது வேண்டாம். You take responsibility of your own life. உங்க லைஃப் உங்க ரெஸ்பான்சிபிலிட்டி. கிரகம் பயிற்சி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இண்டிகேட்டிங் ஃபேக்டர் மாதிரி. அது ஜஸ்ட் உங்களுக்கு இண்டிகேட் தான் பண்ணும். அவ்வளோ தூரத்துல இருந்து உங்க லைஃப்ல அது கெட்டது பண்ணாது. உங்களை விட அது பல மடங்கு பெருசு. நீங்க அதுக்கு முன்னாடி ஒரு தூசி கூட கிடையாது. ஸோ அவரோட வேலை உங்களை பாதிக்கணும்னோ உங்க லைஃப்பை மாத்தணுன்றதோ கிடையவே கிடையாது. அவங்க ஒரு இண்டிகேட்டிங் ஃபேக்டர். அதை பயன்படுத்தி நம்ம என்ன மாதிரி உழைப்பை போட்டா நம்ம மேலே வரலான்றதை தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரி, இப்போ ராகு karma குரு பயிற்சியில கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். என்ன விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, வண்டி வாகனம் போக்குவரத்து இதுல அதீத கவனமா இருக்கணும். ஏன்னா Rahu is responsible for transport. So அந்த டைம்ல புதுசா போய் ஒரு வண்டி எடுக்கிறதும் அது அவ்வளோ சாதகம் கிடையாது. அதே மாதிரி லாங் டிரைவ்ஸ் போறது, தனியா போறது. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா டென்ஷன் ஆச்சுன்னா வண்டி எடுத்து கிளம்புவாங்க. ஒரு ரவுண்டு அவங்க ஒரு டிராவல் போயிட்டு வந்தாங்க, இல்லை சின்னதாக ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகிடும். அதுக்காக வண்டி வாகனம் வண்டி எடுப்பாங்க. சிலர் ரொம்ப ரேஷ் டிரைவிங் பண்றதுக்காகவே சில சமயங்கள்ல வண்டி எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை குறிப்பிட்ட இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல வந்து அந்த பெயர்ச்சி காலகட்டத்துல அவங்க வந்து உஷாரா பார்த்துக்கணும். அந்த மாதிரி விஷயங்களை அவங்க செய்யவே கூடாது. அண்டு எல்லா வருஷமும் பயிற்சிகள் ஏதாவது ஒரு பயிற்சி ஆகிட்டே தான் இருக்கும். ஒரு rahu kethu பயிற்சியா இருக்கும். சனி மட்டும் தான் உங்களுக்கு ரெண்டு வருஷம் 2.5 வருஷம் டைம் எடுக்கும். மற்ற எல்லா பயிற்சியும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி பெரும்பாலும் நடந்துரும். ஸோ அந்த பயிற்சி ஆகக்கூடிய அந்த காலகட்டத்துல மட்டும் இவங்க கேர்ஃபுல்லா இருந்துட்டா போதும். அதே மாதிரி அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களையும் இவங்க கேர்ஃபுல்லா பார்த்துக்கிட்டாலே போதும். ரொம்ப அதுக்காக மெனக்கெடணும் அப்படின்றது அவசியமே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டர் தான். ஸோ அதனால ரொம்ப அதுக்கு அதீத முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றது அவசியமே கிடையாது. அண்டு எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரானிக்ஸ்லையும் இந்த ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் ரொம்ப அதீத கவனத்தோட இருக்கணும். அண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை பெரும்பாலும் யூஸ் பண்ணணும். தனியாக வண்டி எடுத்துகிட்டு போகும்போது தான் பிரச்சனை. யாரையாவது கூட உட்கார வச்சுட்டு போனால் கூட ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த தனியாக வண்டி எடுத்துகிட்டு போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்னால தான் வந்து பாதிப்பை சந்திப்பார்கள். அது விபத்தாக இருக்கட்டும், இல்லை வேற ஏதாவது இஷ்யூவாக இருக்கட்டும், எதுனாலும் தனியா போவதை தவிர்த்துக்கணும்.
இதே மாதிரி சனி பெயர்ச்சி அதுக்கும் யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையா?
கட்டாயமா நீங்க எந்த பயிற்சிக்குமே வந்து நீங்க ரொம்ப அதீத முக்கியத்துவம் எல்லாரும் கொடுக்கணுன்றது அவசியம் கிடையாது. இப்போ வந்து சனி பிறந்த நட்சத்திரம் ரேவதி, ரேவதி செவ்வாயினுடைய karma. ஸோ கிருத்திகை பூரம் மூலம் ரேவதி, கும்பராசி கும்ப லக்னம், இவங்க கவனமா இருந்துட்டாலே போதும். எல்லாரும் அதுல ரொம்ப அதுல கவனம் செலுத்தணும் அப்படின்றது அவசியமே கிடையாது. அதிலும் இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவு கொண்ட நபர்கள் இந்த சனி பயிற்சியின் போது ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்கள் பார்ட்னர்கிட்ட ரொம்ப அளவா வச்சுக்கணும். அதே மாதிரி புதுசா ஏதாவது லேண்டு வாங்க போறாங்க, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ண போறாங்க, இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதாவது ஒரு லேண்டு சம்பந்தப்பட்ட டீலிங் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா இவங்க உண்டு இவங்க வேலை உண்டுன்னு இருக்கணும். அந்த சமயத்துல இவங்க எதையும் போய் பண்ணிடக்கூடாது. அந்த சமயத்துல ஏதாவது இனிஷியேட் எடுக்கிறாங்க அப்படின்னா அது பேக் ஃபயர் ஆவதற்கான வாய்ப்பு அப்படின்றது நிறையவே இருக்கு. அண்ட் லைஃப் பார்ட்னர்ட்டையும் அந்த சமயத்துல இந்த சனி பெயர்ச்சி அந்த டிரான்சிட் சமயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அவங்களையும் வந்து ரொம்ப உரிமை எடுத்துக்கிட்டு ஏதாவது பேசுனீங்க அப்படின்னாலுமே அது வந்து பேக் ஃபயர் ஆகிறதுக்கான எல்லா பாசிபிலிட்டியும் இருக்கு. அண்ட் இன் ஜென்ரல் உங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது சொத்து தகராறு டிஸ்பியூட் போயிட்டு இருக்கு அப்படின்னா குறிப்பிட்ட இந்த காலகட்டத்துல ஆப்போசிட் பார்ட்டி உங்ககிட்ட பேச வந்தாலும் அதை அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க சைட் நீங்க சேஃபா இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா பெருசா இந்த செவ்வாயினுடைய காரகத்துவம் எதையும் தொடாம இருங்க, அமைதியா இருங்க. அந்த டிரான்சிட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தாராளமா நீங்க டெஃபினட்டா பண்ணிக்கலாம், உங்களுக்கு அது பாசிட்டிவா அமையும். ஸோ இந்த டிரான்சிட் அப்போ, இந்த பெயர்ச்சி அப்போ மட்டும் கவனமா இருந்துட்டாலே போதும். எல்லா நேரமும் எல்லாரும் அதை பார்த்து பயப்படணும், இல்லை அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்றது அவசியமே கிடையாது. சனி பெயர்ச்சின்னா கிருத்திகை பூரம் மூலம் ரேவதி இவங்க கவனமா இருந்துட்டா போதும். அண்ட் இன்னொன்னு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆயிட்டே தான் இருக்கு. இந்த சனி, rahu kethu, இந்த குரு இவங்கெல்லாம் வருட கிரகங்கள். அதனால இதுக்கு என்னமோ ஒரு ஹைப் நம்ம தரோம். புதனும் டிரான்சிட் ஆயிட்டு தான் இருக்கு, சுக்கிரனும் டிரான்சிட் ஆயிட்டு தான் இருக்கு. எல்லா கிரகமும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போயிட்டு தான் இருக்கு. ஸோ அவங்களோட டிரான்சிட்லாம் நம்ம பார்த்தோம்னா வாழவே முடியாது. ஸோ அதனால ரொம்ப இந்த டிரான்சிட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. ஜஸ்ட் அது என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். எதுல கவனமா இருக்கணும்னு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கனாலே லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும்.
இதே மாதிரி rahu kethu பயிற்சியும் எல்லாருமே ரொம்ப அதை வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
rahu kethu அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா இந்த பூசம் விசாகம் சதயம் இந்த நட்சத்திரம் அது வந்து ராகு கர்மானும், கேது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கேதுக்குன்னு தனியாக karma எதுவும் கிடையாது. அதனால ஜஸ்ட் கேதுன்னு மட்டும் நம்ம சொல்லுவோம். இந்த rahu kethu அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெருசா இவங்க எதுல வந்து இவங்க வந்து ரொம்ப அதீத முக்கியத்துவம் கொடுக்கணும், எதுல வந்து ரொம்ப அதீத கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ராகு பிறந்த நட்சத்திரம் பரணி. ஸோ சந்திரனினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் அதீத கவனமா இருக்கணும். அதே மாதிரி கேது பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம். ஸோ சூரியனோட கர்ம பதிவை கொண்ட நபர்கள் அதீத கவனமா இருக்கணும். இந்த ரெண்டு கர்ம பதிவை கொண்ட நபர்கள் rahu kethu டிரான்சிட் அந்த பெயர்ச்சியை கவனிச்சா போதும். எல்லாருமே பார்க்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. அண்டு இந்த லக்னத்தில் ராகு இருக்கக்கூடிய நபர்கள், ஏழாம் பாவத்துல கேது இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க இதுல இன்னும் அதீத கேர்ஃபுல்லா இருக்கணும். இவங்களுக்கு வந்து சந்திரனோட கர்ம பதிவு இல்லைனாலும் இவங்க அந்த டிரான்சிட்டை கொஞ்சம் உற்று கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா பெரும்பாலும் லக்னத்தில் ராகு இருக்கக்கூடிய நபர்களை நீங்க பாத்தீங்கன்னா அந்த மூட் ஸ்விங்ஸ் அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கும். மைண்ட் ஆசிலேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அண்ட் இந்த டிரான்சிட் அப்போ, பெயர்ச்சி அப்போ இவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்த, அதாவது இவங்களுக்கு வெளியில இருந்து ஒரு பாதகம், ஒரு நெகட்டிவ் இல்லை ஒரு பிரச்சனை வரணுன்றது கூட அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு விஷயம் ஏற்கனவே ரொம்ப நாளா உடஞ்சு போயிருக்கும், இல்லை சரியில்லாம இருக்கும். அந்த டிரான்சிட் அப்போ ரொம்ப அதை சரி பண்ணணும்னு முயற்சி பண்ணி இல்லாத பிரச்சனையை இவங்களே உருவாக்கிக்கிறாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் நீங்க இந்த மூட் ஸ்விங்ஸ் ஏதாவது வருது அப்படின்னா உங்களை நீங்களே டைவர்ட் பண்ணி வேற ஏதாவது நீங்க உங்க மைண்டை நீங்க வேற எதுலையாவது நீங்க கவனம் செலுத்துனீங்கன்னா நீங்க தப்பிக்கலாம். இல்லாத ஒரு பிரச்சனையை அந்த காலகட்டத்தில் உருவாக்க வேண்டாம் அப்படின்றது தான் என்னோட சஜஷனா இருக்கு. ஸோ பெயர்ச்சி அப்படின்னு வந்துட்டாலே எல்லாரும் பயப்படணும், எல்லாருமே அதில் அதீத கவனம் செலுத்தணும் அப்படின்றது அவசியமே கிடையாது. யார் யாருக்கு எந்தெந்த எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த பெயர்ச்சிக்கு வந்து கவனமா இருக்கணும்னு சொல்லியிருக்கிறேன், அவங்க வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே போதும்.
உங்ககிட்ட இருந்து நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி சார்.
நன்றிமா.